பறவைகள் பாதுகாப்பு. மயிலாடுதுறை அருகே பெரம்பூரில் வெயிலின் தாக்கத்திலிருந்து பறவைகளை பாதுகாக்க தண்ணீர் மற்றும் சிறு தானியத்துடன் பாதுகாப்பு கூண்டுகள் அமைக்கும் பணி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் இளைஞர் பாரதி மோகன். இவர் பல ஆண்டுகளாக ஆதரவற்றோருக்கு உணவு வழங்குதல், மனநிலை பாதிக்கப்பட்டோரை மீட்டு உறவினரிடம் ஒப்படைத்தல் மற்றும் காப்பகங்களில் சேர்த்து பராமரித்தல் உள்ளிட்ட பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் கோடை வெப்பத்தின் தாக்கத்தால் தண்ணீர் இன்றியும் உணவின்றியும் தவிக்கும் பறவைகளை பாதுகாக்கும் வகையில் சமூக சேவகர் பாரதி மோகன் பறவைகளுக்கு உதவும் நோக்கில் சிறுதானியங்கள் மற்றும் தண்ணீர் அடங்கிய கூண்டுகளை அமைக்கும் பணியை முன்னெடுத்துள்ளார். இதற்காக மளிகை கடைகளிலிருந்து இரும்பு டப்பாக்களை வாங்கி அதில் நான்கு புறமும் பறவைகள் அமரும் வகையில் கம்பிகள் கொண்டு வழி அமைத்து அதன் நடுவிலேயே தண்ணீர் நிரப்பும் வகையில் உருவாக்கியுள்ளார். இதனை சாலையோர மரங்கள் மற்றும் பறவைகள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பாக அமைத்து வருகின்றார். மேலும் தினமும் அதில் சிறுதானியங்கள் மற்றும் தண்ணீர் நிரப்பி பராமரிப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போது இருபது கூண்டுகளை பெரம்பூர் கிராமத்தில் பறவைகள் கூடும் பல்வேறு இடங்களில் கம்பு, கேழ்வரகு, தினையரிசி, பொட்டுக்கடலை உள்ளிட்ட உணவுடன் தண்ணீர் நிரப்பிய கூண்டுகளை மரத்தில் கட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பறவைகளின் நலன் கருதி நூற்றுக்கும் மேற்பட்ட கூண்டுகளை வைத்து கோடை காலத்தில் தினமும் உணவும் தண்ணீரும் வழங்க உள்ளதாகவும், இதேபோல் அனைவரும் அவரவர் பகுதியில் செய்தால் பறவைகளை கோடை வெப்பத்திலிருந்து பாதுகாக்கலாம் எனவும் தெரிவிக்கும் சமூக ஆர்வலர் பாரதி மோகனின் செயல் அனைவரின் பாராட்டை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு தினந்தோறும் ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே உணவு சமைச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் கொடுத்து நம்ம பசியை போக்கிட்டு வரோம். மனிதர்களுக்கு மட்டுமே உணவுன்றது இல்லை, ஏன்னா எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு நம்ம நீர் உணவுகள் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு கூண்டு ஒன்று அமை அமைத்து அதில் வந்து எல்லாத்தையும் வந்து அந்த உணவுகள் நீர்லாம் ஒரே இதுலேயே நம்ம வந்து வச்சு அது மூலமாக நம்ம வந்து அதை கொண்டு போய் ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து செயல்படுத்தி அந்த உயிரினங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த உணவு வழங்குகிறோம். இப்போ வந்து இந்த கோடை காலம் வந்து அதிக வெயில் வெப்பநிலைகள் இருக்குது. இங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள்லாம் வந்துட்டு அந்த வெயில் தாக்கத்தால் அதிகமாக இறந்து போகிற சூழ்நிலைகள் இங்கே இருக்குது. இப்போ இந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் பார்த்திங்கன்னா இப்போ வறண்ட பூமியாக இருக்குது. அதனாலேயே வந்து இந்த பறவைகளுக்கு இந்த நீர் உணவுகள் வழங்கக்கூடிய இந்த முயற்சிகளை நம்ம எடுத்திருக்கோம்.
இது தொடர்ச்சியாக எல்லாருமே செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த விழிப்புணர்வுகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். பறவைகள் வந்து இயற்கையான உணவுகளை அது சாப்பிட்டா மட்டும்தான் உயிர் வாழ முடியும். நீர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வயல்வெளியிலலாம் போயிட்டு அது இயற்கையான அந்த உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் அது அது இப்போ வந்து ரொம்ப இந்த கோடை காலத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குது. அந்த அந்த பறவைகள்லாம் இறந்து போகிற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இந்த முயற்சிகளை எடுத்திருக்கோம். தொடர்ந்து வந்து இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு இருபது டின்னு நாங்கள் வந்து அமைச்சு அதில் வந்து உணவுகள் வச்சு நீர் வச்சு அது வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் மாட்டிட்டு வரோம். இப்போ தொடர்ந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்துல நம்ம வந்து வச்சு மாவட்டம் முழுவதும் இந்த பறவைகளுக்கான அந்த உதவிகளை நம்ம செய்ய போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.